மீடியா த்ரீ சிக்ஸ் நைன் உள்ளது உள்ளபடி சொன்னாங்க இன்னைக்கு அண்ணாமலை வந்து எடப்பாடி அண்ணாமலை கேளுங்க

எங்க கேள்விகளுக்கு நான் சொல்றேன் அவர் அண்ணன் நாங்க தம்பி அவரோட மாநாடு எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு அதோட தாக்கம் தேர்தல அவருக்கு கிடைக்குமா இல்ல நாங்க இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல மிக பெரிய மாநாடுகளை நடத்தியது தேமுதிக இருபது வருஷத்துக்கு சரிங்களா அதனால எங்களை நீங்க கேட்டீங்கன்னா தேமுதிகவின் மாநாடுக்கு நிகர் தேமுதிக தான் கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான் அதனால நான் என்ன சொல்றேன் மற்றவர்களுடைய மாநாடை நாம வந்து குறை சொல்லக்கூடாது அவங்க முயற்சி இருக்காங்க அதுல போராடி இருக்காங்க அதுல அவங்க ஓரளவு சக்சஸ் ஆயிருக்காங்க அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடுனா தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக என்னமா நீங்க நீங்க துணையில நீங்க முதல் வெற்றி கொடுக்க பெருசு விருதாச்சலம் புரியுதுங்களா ஒரு அம்மாக்கு வந்து முதல் குழந்தை ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி எங்களுக்கு முதல் வெற்றி கொடுத்தது விருதாச்சலம் அதனால இப்ப நான் வந்து யாரும் விருதாச்சலம் சொல்ல முடியும் பொருத்தம்

நல்ல பிரச்சனை இருக்குங்க இதுல வருகின்ற வாகனங்களை தடுப்பாங்க வானாடு தேர்தல் குணம் விட மாட்டாங்க இதெல்லாம் சகஜம் யார் ஆளுங்கட்சியோ அவங்க வந்து செய்யறது சகஜம் அதனால இதெல்லாம் பார்த்து வந்தவங்க தான் எந்த சவால்களையும் எதிர்கொள்ளும் தைரியம் தேமுதிக